Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கிறதை எண்ணி நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை வேளையிலும் ஆசீர்வாதம் மன்னா என்ற தேவனுடைய வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்கள் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் அவருடைய திட்டத்தை சித்தத்தை வைத்து நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். விசுவாசத்தோடு இன்றைக்கு உங்களோடு பேசுகிற வார்த்தை பார்த்து உங்கள் வாழ்க்கை ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுங்கள். ஒவ்வொரு சூழ்நிலையும் கர்த்தர் மாற்றுவார். மனம் கலங்காதிருங்கள். இன்றைக்கும் சங்கீதங்களின் புஸ்தகம் 18ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆதரவாயிருக்கிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலும் அவர் ஆதரவாக இருப்பார். உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் காரியங்களுக்கு, உங்களுடைய சூழ்நிலையில யாருடைய ஆதரவு இல்லாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை இன்று வரைக்கும் இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு ஆதரவாயிருந்து நடத்துவார். பாருங்கள், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் கூட இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். அவனோடு இருந்து கிருபை வைத்து, அல்லேலூயா. ஒரு ஆதரவு இல்லாமல் செய்யாத குற்றத்துக்கு சிறைச்சாலையில போடப்பட்ட யோசேப்புக்கு ஆண்டவர் ஆதரவாயிருந்து கிருபை வைத்து அவனுக்கு ஞானத்தை கொடுத்து அவன் செய்வதெல்லாம் வாய்க்கச் செய்து அவனை விடுவித்து அதிபதியாய் உயர்த்தினார். கவலைப்படாதிருங்கள். உங்கள் நிலைமை எப்படி இருந்தாலும், வேலை செய்கிற இருக்கட்டும், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும், உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே அநேக ஆபத்தான போராட்டமான உங்களுடைய காரியங்களின் நடுவிலே உங்களுக்கு ஒரு சப்போர்ட், ஒரு ஆதரவு, உங்களுடைய நீதியை காண்பிக்க, உங்களுடைய நியாயத்தை சொல்ல யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு அவர் ஆதரவாக இருப்பார், உங்களுக்கு அவர் துணையாக இருப்பார், உங்கள் மேல் கிருபை வைத்து உங்களை விடுவிப்பார். மனம் கலங்காதிருங்கள். தாவீதை பாருங்கள். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்திலே அவன் பாளையத்திலே அவனுடைய சகோதரர்களை சந்தித்து ஆகாரம் கொடுப்பதற்கு போனவன் ஆண்டவரை விரோதித்து பேசுகிற கோலியாத்தை அவன் பார்த்து அவன் மேலே ஒரு வைராக்கியமாய் தேவனுடைய நாமத்துக்கு வைராக்கியமாய் கோலியாத்தை அவன் எதிரிட்டு போர் செய்கிறான். அவனிடத்தில் ஒரு ஆயுதம் இல்லை, ஆனால் கர்த்தர் ஆதரவாய் இருந்தார். அல்லேலூயா. அனைத்து இஸ்ரவேல் ஜனங்களும் சவுல் ராஜாவும் பயந்து ஆபத்து நாளை அவர்கள் கலங்கியிருந்தார்கள். அவன் 40 நாள் அந்த போராட்டத்திலே தாவீதை கொண்டு கர்த்தர் தாவீதுக்கு ஆதரவாயிருந்து ஜெயம் கொடுத்தார். அவனை வெட்டி வீழ்த்தும்படி உதவி செய்தார். கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு விரோதமான பிரச்சனை, உங்களுக்கு விரோதமான சூழ்நிலையில நீங்கள் மனம் கலங்கி பயப்படாதிருங்கள். ஆபத்தான சூழ்நிலைகள் எல்லாம் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். ஆதரவாயிருந்து உங்களை கொண்டே ஒரு பெரிய ஜெயத்தை சத்துருவின் மேல் கொண்டு வருவார். சத்துரு விழுந்து போவான். கலங்காதீர்கள். வீட்டு பிரச்சனை, தேவைகள், கடன் பிரச்சனை, வியாதியின் போராட்டம், இனி என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு ஆபத்தான சூழ்நிலை, கலங்கி போகிற சூழ்நிலை, பயப்படுகிற சூழ்நிலை, விசேஷமாக இந்த நாளில் பிள்ளைகளுக்குரிய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆதரவாயிருந்து நடத்துவார். மனம் கலங்காதிருங்கள். இன்றைக்கும் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி ஆண்டவரிடத்தில் ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் மனம் திறந்து பேசுங்கள். பரலோக பிதாவே, ஆதரவாய் இருக்கிற கர்த்தாவே, ஒரு விசைக்கூட இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் நீர் ஆதரவாய் இருந்து வெளிப்பட்டு ஆண்டவரே எல்லா வித கண்ணீருக்கும் பதில் கொடுத்து, வேதனைகளுக்கு ஆண்டவரை விலக்கி காத்து, ஆண்டவர் தனிமை, போராட்டங்கள், பிரச்சனையின் சூழ்நிலைகள், யாருமே இல்லை என்ற ஒரு பாதிப்பு ஒவ்வொன்றிலும் விடுதலை கொடுத்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொருடைய கரத்தை பிடித்து நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆதரவாயிருந்து நடத்துவீராகப்பா. ஆண்டவர் வேலை செய்கிற ஸ்தலத்திலே ஆண்டவரே எல்லா விதத்திலும் குடும்ப வாழ்க்கையிலே ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எந்த சப்போர்ட் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள், ஊழிய பாதையில எந்த சப்போர்ட் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள், ஒரு விசை தாமே மனம் கலங்கி இருக்கிற சூழ்நிலை, வியாதி, படுக்கை, வேதனை, கடன் பிரச்சனை, பல விதத்திலே பயந்திருக்கிற கலங்கியிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் ஆதரவாய் இருந்து பலன் தந்து விடுதலை கொடுத்து சுகமாக்கி சாட்சியாய் நிறுத்துவீராக என்று ஜெபிக்கிறேன். சத்துருடைய எல்லா யுத்தங்களுக்கு மத்தியிலே ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை வேளையில் ஒரு அற்புதம் செய்து வியாதி படுக்கையிலே வேதனையோடு இருக்கிற ஆபத்தான சூழ்நிலையில் என்று சொல்லுகிற எல்லா நிலையிலிருந்து விடுதலை ஆக்கி சுகமாக்கி பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். பிசாசு கொண்டு வருகிற அத்தனை ஆபத்தான கிரியைகளிலிருந்து விலக்கி விடுவித்தருளும்படி ஜெபிக்கிறேன். கரத்தை பிடிப்பீராக, விடுதலை கொடுப்பீராக, சுகத்தை கொடுப்பீராக. ஆதரவாயிருந்து நடத்தி சாட்சியாய் நிறுத்தும், விசுவாசத்திலே பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோட ஆதரவாய் இருந்து நடத்துவார். ஆமென்.